வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தெளிவாகவும் தீர்க்கமாகவும் கொஞ்சம் முன்கோபம் கொண்ட தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களை இன்றைய பதிவில் சூப்பராக பார்க்க போகிறோங்க. இந்த பதிவு உங்களுக்கான ஒரு ஆகச்சிறந்த பதிவாக கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. இந்த குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி காலையில் பதினொன்று ஐம்பத்தி ஏழுக்கு ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரைக்கும் மேசத்திலிருந்து சுப கிரகமான குரு பகவான் ரிஷபத்தில் ரெண்டாம் வீட்டில் அமர்ந்து தனுசு ராசியின் பூராட நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்க போகிறாருங்க. ஏன் மிகுந்த நன்மைகள்னு சொல்கிறேன்னா, ஃபஸ்ட்டு குரு பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்டவர்னு சொல்லிட்டு அவருடைய நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. பாதம் ஒன்றுக்கு பேசிக்காகவே பூராட நட்சத்திர அதிபதினு பார்த்தா சுக்கிரன், ராசி அதிபதினு பார்த்தா குரு பகவான், நவாம்ச அதிபதி சூரியன். பாதம் ரெண்டுக்கு நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு பகவான், நவாம்ச அதிபதி புதன். பாதம் மூன்றுக்கு நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி சுக்கிரன். நாலாம் பாதத்துக்கு நட்சத்திர அதிபதி சுக்கிரன், ராசி அதிபதி குரு, நவாம்ச அதிபதி செவ்வாய்ங்க. இப்படி நம்முடைய ராசி அதிபதியான குரு பகவான் எந்த நேரத்துலையுமே என்ன காலத்துலையுமே கண்டிப்பாக கெடுக்க போகிறதில்லை அப்படிங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு உணர்ந்துக்குங்க. நண்பர்களே, ரெண்டாம் வீட்டில் ரிஷபத்தில் அமர்ந்த குரு பூராடம் நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாத நண்பர்களுக்கு என்ன பலன் தர போகிறாரு, எதில் கவனமாக இருக்கணும், எதில் எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரம் செய்யணும்னு ஒரு மூன்று நாலு பகுதியாக டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அப்படியே தனித்தனியாக நாம் பிரித்து பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பூராட நட்சத்திரத்தில் நீங்கள் எத்தனையாவது பாதத்தில் பிறந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மிகுந்த மதிப்பும் மரியாதையும் கொண்ட அருமை தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கீங்க. ஒரு சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு தர வேண்டும்னு சொல்லிட்டு நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே, இப்போது கிரக நிலைன்னு பார்த்தா சுபகுரு, மங்களகுரு, தேவகுரு, தெய்வகுருன்னு சொல்லிட்டு எல்லோராலையும் போற்றக்கூடிய ஒரு கடைக்கண் பார்வையாவது எனக்கு கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாருங்க. மற்ற ராசி நட்சத்திரத்திற்கு குரு பகவான் பற்றி பார்வை வேற மாதிரி இருந்தாலுமே தனுசு ராசி பூராடம் நட்சத்திரத்திற்கு மிகுந்த சாதகமானவர் குரு பகவான். ஏன்னா ராசி அதிபதியே குரு பகவான் அப்படிங்கிறனால நாம் பெருமிதம் கொள்ள வேண்டிய நேரம்னு நிச்சயமாக சொல்லலாம். பெருமிதம் கொள்ள வேண்டிய காலம் தான் இது கண்டிப்பாக. கடந்த வருஷம், அதாவது போன வருஷம் மே மாதத்தில் இருந்த குரு பகவான் ஏன் பூராட நட்சத்திரத்துக்கு நல்லது பண்ண முடியல, ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து மூன்றாம் பார்வையாக நல்லது பண்ண முடியலனாலுமே எந்த விதத்துலையுமே இனிமே பூராட நட்சத்திரத்திற்கு கெடுபலனை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சனியினுடைய மூன்றாம் பார்வையால் தன்னையும் தற்காத்துட்டு சனி பகவான்கிட்டிருந்து பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இடையில ஒரு பெரிய கேடயமாக இருந்தாருன்னே கண்டிப்பாக சொல்லலாம். சரி, சனி பகவான்கிட்ட இருந்து குரு பகவான் நம்மளை காப்பாற்றிட்டே இருந்தார், அப்படியே நல்லது நடக்கலை அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இந்த இடத்த தான் கண்டிப்பாக நாம் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். சனி பகவான்கிட்டருந்து காப்பாற்றிட்டு இருந்தாலுமே இன்னொரு பக்கம் ராகு பகவான் குரு பகவானோட கூட சேர்ந்து அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே இருந்தார். அப்படி இருக்கும்போது பெருசாக நல்லது செய்ய முடியல. உங்கள் லைஃப்பில் மைனஸுக்கு போகாமல் பார்த்துட்டார் அப்படிங்கிறதே ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயந்தான். ஸோ இதை நாம் கண்டிப்பாக நம்ம புரிஞ்சுக்கணும். குரு பெயர்ச்சி வந்தால் நான் பெரிய ஆளாகலை, அப்போ குரு பகவான் வந்து எனக்கு சாதகமானவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு குரு பகவானை கண்டிப்பாக நாம் வருந்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறது நம்ம ராசியோட அதிபதிங்கனால நமக்கு கெடுதல் பண்ண மாட்டாருங்க. ராசிக்கு அதிபதி ஆறில் மறைவது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தா, ராஜகிரகம் சுபகிரகம் நம் ஜாதகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் போன குரு பெயர்ச்சியில் என்ன நிலைமையில் இருந்தாரோ அதே நிலைமை தான் இருக்கும். இடப்பெயர்ச்சி ஆனாலுமே அவரால் பெருசாக நல்லது பண்ண முடியாத சுச்சுவேஷனில் தான் கண்டிப்பாக இருக்காங்க. என்னங்க பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டீங்க, அப்போ போன வருஷம் மாதிரி தான் இந்த வருஷமும் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் எல்லாத்துக்குமே இருக்கலாம். கண்டிப்பாக அவர் அமர்ந்த இடம் அப்படிங்கிறது உண்மையாகவே சரியில்லைங்க. பட் அவர் பார்க்கும் பார்வை அதனுடைய பலம் அப்படிங்கிறது சூப்பராக இருக்குது அப்படின்னா, சூப்பரான இடத்துல இருக்குது அப்படின்னா எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு தெய்வ வாக்கு என்ன சொல்லுதுன்னா, குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுது, குரு அமர கோடி நன்மைன்னு சொல்லவே இல்லை. ஸோ அவர் நம்ம வீட்டில் வந்து உட்கார்ந்து தான் அவர் நன்மை செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. அவர் எங்கிருந்தாலுமே நம்மளை கவனிச்சிட்டு இருக்கிறாரு, அவருடைய சுப பார்வை நம்ம மேலே இருக்குது இந்த நேரத்தில் அப்படின்னா அது அருமையான ஒரு காலம்னே சொல்லலாம். ஸோ குரு பகவான் வந்து ராசி நட்சத்திரத்தில் நல்ல இடத்துல அமரக்கூட வேணாம், குரு பார்வை இருந்தாலே நாம் கண்டிப்பாக ராஜா தாங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சி இந்த குரு பார்வை கண்டிப்பாக இருக்குது. ஜாதக ரீதியாக நம்ம விள வைக்கவும் அள வைக்கவும் நம்ம எழ வைக்கணும்னு சொல்லிட்டு ராஜகிரகங்கள் நிறையா மாறி மாறி வேலை பார்த்துட்டே இருக்குது. சின்ன சின்னதாக இடர்பாடு வரும் போகும். நம்ம சுய ஜாதகத்தை அப்பப்போ நம்ம செக் பண்ணிக்கணும். சுய ஜாதகத்தை பார்க்குறது அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்தில் குரு என்ன நிலையில் இருக்கார், அவர் நல்ல ஒரு நிலையில் இருக்கிறாரா, குரு பலன் நமக்கு எப்படி இருக்குது, அதோட நமக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு நல்ல ராஜயோகத்தை கொடுப்பாரா, பணங்காசை கொஞ்சம் கையில் கொடுப்பாரா, கொஞ்சம் டைம் சரியில்லாத போது என்ன வழிபாடு செய்யலாம், பரிகாரம் செய்யலாம்னு சொல்லிட்டு அடிக்கடி இந்த ஜாதகத்தை பார்த்துக்கிறதுங்கிறது கொஞ்சம் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூராட நட்சத்திரம் நோய், கடன், வழக்கு, சொத்து பிரச்சனை, தொழிலில் போட்டி, குடும்பத்தில் பிரிவினை, குடும்பத்தில் பிரிவினை பேச்சு, இப்படி எது இருந்தாலுமே வாழ்க்கையே படு பாதாளத்தில் இருந்தாலுமே இந்த சுப வீட்டை பார்க்கும் இந்த காலத்தில் நிச்சயமும் உங்களுக்கு எல்லாத்திலிருந்துமே மீண்டு வர முடியும். இங்கே பணம் தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்குது. அதை இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். குரு அமர்ந்த இடம் சிறப்பு இல்லைதாங்க. நாலு பத்தில் உள்ள ராகு கேதுனுடைய நிலையும் கண்டிப்பாக சிறப்பு இல்லை. பத்தில் இருக்கிற கேது மனச்சஞ்சலம், நிம்மதியின்மை இதெல்லாமே கண்டிப்பாக உருவாக்குவார். இந்த நிலை எது வரைக்கும் இருக்குன்னா இந்த அக்டோபர் மாதம் வரைக்கும், அதாவது குரு வக்ர நிவர்த்தி ஆன பின்னாடி மனதளவில் இருந்த அந்த சின்ன சின்ன மனச்சஞ்சலங்கள் நீங்கி ஒரு சிறப்பான முன்னேற்றத்தை கண்டிப்பாக உணர முடியும். அதாவது இப்போவே தெரியும், ஆனால் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு அது கண்டிப்பாக இருக்காது. அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் அது சிறப்பானதாக மாறும். ரிஷபத்தில் இருக்கிற குரு பகவான் அக்டோபருக்கு பின்னாடி இன்னுமே ஒரு சிறப்பான பலனை, பணத்தை, பொருளாதாரத்தை கண்டிப்பாக கொடுப்பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சிறப்பாக மாறினாலுமே பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல, பணம் வெளியே கொண்டு போகும்போது வரவு செலவு கணக்கு பார்க்குறதுல, தொழில் கூட்டாளிகளில் பங்கு பிரிக்கிறதுலன்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே மிக கவனமாக இருக்க வேண்டிய காலம் இந்த குரு பெயர்ச்சி. இப்போ வருமானம் வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருக்குன்னு சொன்னாலுமே நம்ம நல்லபடியாக வாழ்கிறதுக்கு முன்னேறத்துக்கு குரு பகவான் ஒரு வழியை கண்டிப்பாக நிச்சயமாக உருவாக்குவார். இப்போ இருக்கிறத அப்படியே நாம் மெயின்டைன் பண்ணிக்கிறது, ஆடம்பர செலவுக்கு ஆசைப்படாமல் போகிறதுன்னு எல்லாத்தையுமே நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். சின்ன குழந்தைய இருந்தாலும் மரியாதையாக நடத்துங்க, உங்கள் வாடிக்கையாளருக்கு மதிப்பு கொடுங்க, பணத்துக்கு மரியாதை கொடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் வரைக்குமே நீங்கள் செய்ய வேண்டியது பண விஷயத்தில், உடம்பு ஆரோக்கியம் அப்படிங்கிற விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும். இந்த எண்ணம் மட்டும்தான் உங்கள் மனசில் இருக்கணும். மற்றபடிக்கு நீங்கள் தொழில் எப்படி கொண்டு போகணும், பிஸ்னஸ் எப்படி நடத்தணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் நேர்மையாக இருக்கணும், கவனமாக பேசணும், போகிற பக்கம் வர்ற பக்கம் பாதுகாப்பாக போயிட்டு பாதுகாப்பாக வரணும். பேச்சில் வந்து நிதானம் இருக்கணும். இதை மட்டும் மெயின்டைன் பண்ணிவிட்டு தொழில் ரீதியாக நீங்கள் பெருசாக ரிஸ்க் எடுக்காமல் இருக்கிறத அப்படியே கொண்டு போங்க. ஏன்னா ஆரோக்கியம் அப்படிங்கிறது சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். மற்றபடிக்கு வேலை, பொருளாதாரம் நீங்கள் நினச்சபடி தினம் தினம் டெவலப்புங்கிறது உங்களுக்கு ஆகிட்டே தான் இருக்கும். ரிஷபத்தில் குரு பகவான் வந்தாவே பணம், தொழில், வருமானம், தொழில் வளர்ச்சின்னு கண்டிப்பாக நீங்கள் அடித்து சொல்லலாம். இனிமேல் இந்த கிரகம் சரியில்லை, அந்த கிரகம் சரியில்லை, நான் எப்படி முன்னேறுவேன் அப்படிங்கிற பேச்சை இனிமேல் வேண்டாம். நீங்கள் தெளிவாக தன்னம்பிக்கையாக இருந்தாவே குரு பகவான் உங்களை கோடீஸ்வரன் ஆக்குறாரே இல்லையோ, இனிமேல் பார்க்குறதுக்கு சமுதாயத்தில் ஒரு மனுஷனாக நீங்கள் தெரிவிங்க. அதுக்கு வந்து குரு பகவான் இந்த குரு பெயர்ச்சியில் உருவாக்குவார். நம்ம ராசி நட்சத்திரத்திற்கு குரு பகவான் கெட்டவர் இல்லை, நல்ல பலனை கொடுக்க முடியலனாலுமே கெடு பலனை கொடுக்க மாட்டாருங்க. யார் நல்லவன், யார் கெட்டவன், எப்படி தொழில் வியாபாரத்தை பண்ணலாம், குடும்பத்தை எப்படி கரெக்டாக கொண்டு போகலாம், எப்படி பொறுமையாக நிதானமாக இருக்க வேணும், நண்பன் யார், துரோகி யாருன்னு எல்லா விஷயத்தையுமே கற்றுக் கொடுப்பாரு. அவரால் கண்டிப்பாக கெடுதல் வராதுங்கிறனால பி ஹாப்பி. நண்பர்களே, இந்த குருபெயர்ச்சி அப்படிங்கிறது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், எதுலேயுமே அவசரப்படக்கூடாது. பண விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக இருக்கணும். பண விஷயம் அப்படிங்கிறது நீங்கள் பணத்தை கையாளும் போதும் சரி, இல்லை பக்கம் ஒரு பக்கம் கடன் வாங்குறீங்க, ஒரு லோன் வந்து வாங்கி ஒரு வண்டி வாகனம் வாங்குறீங்க, ஒரு லோன் வாங்கி இடம் வாங்குறீங்க, அல்லது வீடு வாங்குறீங்க, எதுவாக இருந்தாலும் சரி, பெரிய கடனுக்கு போகாதீங்க. ஒரு ரூபாயாக இருந்தாலுமே கணக்கை கரெக்டாக பார்த்துட்டு கரெக்டாக இருந்தீங்கன்னா அந்த ஒரு வருஷத்தை இப்படியே கொண்டு போங்க. அதிகபட்சம் இந்த ஆறு மாதம் கரெக்டாக கொண்டு போனீங்கன்னாவே இந்த நிலை அப்படியே நீங்கள் படிப்படியாக மாறுறது உங்களால் உணர முடியும். இதில் வழிபாடு என்ன செஞ்சால் இந்த குரு பெயர்ச்சி இன்னுமே வந்து சிறப்பாக மாற்றிக்க முடியும். இந்த சரியில்லாத நிலைமையை எப்படி மாற்றிக்கிறேன்னு கேட்டால் நீங்கள் ராகு கேது வழிபாடு செய்கிறது கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அதே போல் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வர்றது, தினமுமே விநாயகர் வழிபாடு. நீங்கள் வீட்டிலிருந்து ஆஃபீஸ் போகும்போது போகிற வழியில் பிள்ளையார் கோயில் இருந்துச்சு அப்படின்னா நிறுத்தி நீங்கள் ஒரு சாமி கும்பிட்டு போங்க. போன பதிவில் ஒரு நண்பர் கேட்டார், நான் பஸ்ஸில் போவேன் எப்படி நிறுத்தி நான் சாமி கும்பிட்டுன்னு. ஸோ போகும்போது கூட மனசால் அப்படியே கும்பிட்டு போங்க, தப்பு கிடையாது. வாய்ப்பு இருந்துச்சுன்னா இறங்கி சாமி கும்பிட்டு போங்க. அதே போல் பரிகாரம்னு பார்த்தா ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் தூய்மை பணியாளருக்கும் உணவு தானம் நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துட்டு வாங்க. உணவு தானம் அப்படிங்கிறது வள்ளலார் சொல்கிறாரு, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர்னு. நீங்கள் உணவு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஒருவேளை உணவு மட்டும் கொடுக்குறதில்ல, அன்றைய நாளுக்கான உயிரியவே நீங்கள் கொடுக்குறனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் நீங்கள் கண்டிப்பாக உணவு தானம் பண்ணிட்டு வாங்க. இல்லை என்னால் முடியாது, என்னுடைய நிலை அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னு சொன்னாலுமே பரவாயில்ல, ஒரு காகத்துக்கு நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து காகத்துக்கு சாதம் வைக்கிறது, இல்லைன்னா ஒரு கொஞ்சம் அரிசி எடுத்து எறும்புகளுக்கு தீனியாக போடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை சிம்பிளாக நீங்கள் பண்ணும்போது கூட அதுக்குண்டான பலனை நீங்கள் பெற முடியும். முடிஞ்ச அளவுக்கு உணவு தானம் கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் உணவு தானம் கொடுங்கன்னு சொல்லி நான் கண்டிப்பாக சொல்லலை, இது வந்து ஒரு பரிகாரமாக செய்யலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது அந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மேன்மையை தரும்னா அது எந்த மாற்றம் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவுங்கிறது ஒரு பொது பலன் தான். இதில் வந்து இன்னுமே தெளிவான வழிகாட்டுதல் மற்றும் உங்களுடைய கிரகநிலையை சரியாக நீங்கள் பார்த்துக்கணுன்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்ட கொடுத்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுடைய சுய ஜாதகம் எந்த மாதிரியான நிலையில் இருக்குது, குரு பலன், குரு பெயர்ச்சி, குரு பகவானுடைய இருப்பு எல்லாத்தையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு அந்த சுய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் நீங்கள் வழிபாடு மற்றும் பரிகாரத்தை செய்யும்போது இப்போ நூறு சதவீதம் நம்ம ஜெயிக்கிறோம் அப்படின்னா இரநூறு முந்நூறு சதவீதம் நாம் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். ஸோ தப்பில்லை, கண்டிப்பாக அதையும் பாருங்கள். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா தனுசு ராசி பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த பதிவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு லைஃப் எப்படி போயிட்டு இருக்குது, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் பரவாயில்லையா அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் உங்களை தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இதுபோல் ஒரு மிகச் சிறப்பான ஒரு ஒரு பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.